Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு, கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடை நம்ம எப்படி வந்து முறையாக பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்றைய தினம் கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வழிபட்டால் நமக்கு கிருஷ்ணருடைய அனுகிரகம் மட்டும் இல்லாமல் இன்னும் பல தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அது என்ன அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதோட சேர்த்து எங்கள் ஸ்கூலில் நடந்த கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு என்ன பண்ணும் அப்படின்றத ஒரு சின்னதாக ஒரு கிளிப் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இன்னும் பல பெயர்களால் பல பகுதிகளில் அழைக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தா கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி, ஸ்ரீ ஜெயந்தி அந்த மாதிரியான பல பெயர்களால் நம்ம வந்து அழைச்சிட்டு இருக்கோம். இது வந்து இந்த பண்டிகை திருமாலுடைய ஒன்பதாவது அவதாரமாக இருக்கக்கூடிய கிருஷ்ண அவதாரத்தை போற்றக்கூடிய விழாவாக நம்ம வந்து கோலாகலமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இது வட இந்தியாவில் பல பகுதியில் வந்து பத்து நாள் திருவிழாகவே வந்து அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வீடுகளில் குழந்தைகளுக்கு வந்து கிருஷ்ணருடைய கால் பாதம் வச்சு வழிபடக்கூடிய வழக்கமும் இருக்கு. அந்த கால் பாதம் யார் வீட்டில் அந்த குறிப்பா கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பதிக்கப்படுதோ அந்த வீட்டில் திருமாலை வந்து குடியேறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் இருக்கு. அந்த திருமால் வந்தார்னாலே மகாலட்சுமி தாயாரும் உடனே வந்து கூட வருவாங்கன்றது ஐதீகம் இருக்கு இல்லையா? அதனாலதான் அன்றைய தினம் குறிப்பா கிருஷ்ணருடைய காலடி பதித்த அந்த உருவத்தை நம்ம வந்து வச்சு வழிபடுறோம். இதனால பல வகையான பலன்கள் நமக்கு கிடைக்குது. ஒருவேளை வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிற தம்பதிகள் வந்து குறிப்பா இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வழிபடும் பொழுது அடுத்த ஆண்டுக்குள்ள கண்டிப்பா அவங்க வீட்டுல கிருஷ்ணரே வந்து பிறப்பாரு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனாலதான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு அந்த குழந்தையுடைய பாதம் வச்சு வழிபடக்கூடிய வழக்கமும் இருக்கு. இப்போ பகவான் கிருஷ்ணர் வந்து அவதரித்த தினத்தையே நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடுறோம். அது எப்ப குறிப்பா எந்த தினத்துல வந்து வருது அப்படின்னு பார்த்தா ஆவணி மாதத்துல தேய்பிறையில வரக்கூடிய எட்டாவது நாளான அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைஞ்சு வரக்கூடிய நல்ல நாளை தான் அந்த கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுறோம். அந்த தினத்துல கிருஷ்ணர் அவதரித்தார் அப்படின்றது இருக்கு. இப்ப வந்து ஒரு இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு மாதிரியான வழிபாடுகள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருங்க புகைப்படம் வச்சு வழிபடக்கூடிய வழக்கம் வச்சிருக்காங்க. ஒரு சிலருங்க குடும்பத்துல என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா விக்கிரகங்கள் வச்சு வழிபடுவாங்க. அதுலயும் குறிப்பா ஒரு சில குடும்பத்துல ஒவ்வொரு வருஷமும் புது புதுசா கிருஷ்ணருடைய சிலை வாங்கி வச்சு வழிபடக்கூடிய வழக்கமும் இருக்கு. ஒரு சில குடும்பத்துல ஒரு வந்து விக்கிரகம் வச்சா, ஒரு சிலை வச்சா அதையே தொன்று தொட்டு வச்சு வழிபடக்கூடிய வழக்கத்தை கொண்டிருக்கவங்களும் பல பேர் இருக்காங்க. அதுவும் இந்த ரெண்டு விஷயம் புகைப்படமும் இல்லை விக்கிரகமும் இல்லாம பண்றவங்களும் இருக்காங்க. மனதார நினைச்சு அந்த கிருஷ்ண பகவானை நினைச்சு வழிபடும் பொழுது அங்க வந்து குடியேறாரு கிருஷ்ண பகவான். அதனாலதான் அந்த கண்டிப்பா எதை செஞ்சாலும் செய்றீங்களோ இல்லையோ கிருஷ்ணருடைய பாதம் பதிச்சு வச்சு வழிபடுறது அப்படின்றது இந்த வழிபாடை வந்து முழுமை பெறக்கூடிய விஷயமாக இருக்கு. ஏன்னா அந்த காலடி பட்ட இடத்துல கிருஷ்ணரே வந்து அவதரிப்பார் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அந்த வீட்டுல மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் வந்து குடியேறுவாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனால எதை செஞ்சாலும் செய்யலனாலும் நீங்க வந்து இந்த கிருஷ்ணருடைய காலடியை வந்து பச்சரிசி மாவுல வச்சு வழிபாடு பண்றது அப்படின்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். இந்த வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி வந்து பல தெய்வங்களை வழிபடக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு விரதம் இருந்தா இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பல பலன்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு. அது என்னென்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி திங்கட்கிழமை வருது. வழக்கமாக ஆவணி மாதத்துல தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைஞ்சு வரக்கூடிய நாளை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா இப்போ அன்றைய தினம் நம்ம வேற என்னென்ன தெய்வங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத அனைத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பொதுவாகவே கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு பண்ணும்போது குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சந்தான கிருஷ்ணராக வந்து நம்ம அந்த வீட்டில் வந்து வழிபாடு பண்ணுவோம் அப்படின்ட்டு. இப்போ அடுத்ததாக அந்த கிருஷ்ண ஜெயந்தி குழந்தை வரத்தையே வந்து மெயினா வந்து சொல்லக்கூடிய சஷ்டி தினமும் இருக்கு. சஷ்டியில இருந்தா அகப்பையான கர்ப்பப்பையில குழந்தை தரிக்கும் அப்படின்றது இருக்கு. அன்றைய தினம் நமக்கு சஷ்டி திதியோட சேர்ந்தும் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய நாட்களாகும். முருகப்பெருமானை நோக்கி வழிபடக்கூடிய கிருத்திகை தினமும் வந்து சேர்ந்து வரும் பொழுது முருகப்பெருமானுடைய ஆசிர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ரெண்டுமே வந்து குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய விரதங்களாக இருக்கிறதால இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் இருந்தா கிருஷ்ண பகவானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் நிச்சயமா வந்து நமக்கு குழந்தை பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றது இருக்கு. அதே போல அன்றைய தினத்துல இன்னொரு சிறப்பு இருக்கு. அது என்னன்னு பார்த்தா தேய்பிறை அஷ்டமி. இது காக்கும் தெய்வமான கால பைரவருக்கு உரிய வழிபாடுகளை நம்ம செய்யக்கூடிய நாளாக இருக்கு. நானே பல வழிபாடுகளை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கால பைரவருடைய வழிபாடு நான் நிறைய பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சுவர்ணாகிருஷ்ண பைரவர், ஐஸ்வர்யேஸ்வரர் வழிபாடுகளை நான் வந்து நிறைய செஞ்சிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். அதனால அந்த வீடியோ நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். நீங்க வந்து பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த அஷ்டமியில விரதம் இருந்தா கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபடும் பொழுது, அதுவும் குறிப்பா பஞ்ச தீபத்துல வந்து விளக்கேத்துறது அப்படின்னு இருக்கு. அந்த எண்ணெய் எப்படி ரெடி பண்றதுக்கான வீடியோவையும் நான் கொடுத்துருக்கேன். நீங்க வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம பேஜ்ல நிறைய வீடியோஸ் இருக்கு. இப்போ வந்து அந்த அஷ்டமி திதியில பைரவர் நோக்கி விரதம் இருக்கும் பொழுது கடன், அதே மாதிரி தடை, எதிரிகளால துன்பம், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும் பொழுது அது அனைத்துமே தீரும் அப்படின்றது இருக்கு. அதோட சேர்த்து சிவபெருமானுடைய வழிபாட்டுக்குரிய திங்கட்கிழமையாக வரும் பொழுது சோமவார விரதம் இருக்கிறோம். இப்ப நானே சோமவார விரதம் இருந்துட்டு இருக்கேன் இல்லையா? இப்ப இந்த மாதிரியான குறிப்பிட்ட அனைத்து விரதங்களும் இப்ப எனக்குன்னு பாத்துக்கிட்டாலே அஷ்டமி விரதமும் அன்றைய தினமே க வந்து முடியுது. கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம், அடுத்தது இந்த சோமவார விரதம். ஒரே நாள்ல நான் வந்து ஒரு விரதம் இருக்கும் பொழுது இத்தனை விரதங்களும் க ஒன்னா வந்து சேர்ந்து முடிச்ச பலன்கள் கிடைக்கும். இப்ப இந்த எனக்கு வந்து எடுத்துக்கிட்டாலே ஒரு நாளைக்கு அந்த நாலு விரதமும் நான் இருக்கிறேன். அப்ப அந்த நாலு விரதமும் ஒரே நாள்ல வரும்பொழுது நமக்கு பலன்கள் பல மடங்காக பெருகும். அனைத்து விதமான தெய்வங்களையும் வழிபட்ட பலன்களும் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு பூஜைகள் பண்ணும்பொழுது, ஒரு ஒரு வழிபாடுகள் பண்ணும் பொழுது அந்த இறைவனுக்கான மந்திரங்கள் அப்படின்னு இருக்கு.
அதை வந்து சொல்லி வழிபாடு பண்றதுன்றது சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். இப்ப கிருஷ்ணர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கிருஷ்ணருக்கு உகந்த மந்திரங்கள் நிறைய இருக்கு. காயத்ரி மந்திரம் அப்படி எல்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மந்திரம் வந்து கிருஷ்ண மகா மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் இருக்கு. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு மனதார வந்து நம்ம சொல்லும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நம் மனதுல புத்துயிர் பிறக்கும் அப்படின்றதும், நம்ம என் அகந்தை நீக்கும், நம்மளுடைய மனசுல எந்த ஒரு கெட்ட எண்ணங்கள் இருக்கு அப்படின்னாலும் சரி நம்ம அதையெல்லாம் நீக்கும் அப்படின்னும் இறைவன் நம்மள வந்து குடியேறுவாரு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதனால இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மந்திரத்துடைய பொருள் என்ன அப்படின்றதையும் பலன் என்ன அப்படின்றதையும் நீங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல செக் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ற சிம்பிளான மந்திரத்தை இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைய தினம் குறிப்பா நீங்க என்ன மாதிரியான மந்திரங்கள் நீங்க பொதுவாகவே வழிபட்டுட்டு இருக்கீங்களோ அந்த மந்திரங்களை நீங்க சொல்லலாம். அதோட சேர்த்து இந்த கிருஷ்ணருடைய மகா மந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அப்ப அந்த மந்திரம் இது. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது பலன்கள் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்றது இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.